செம்மணியில் மேலும் மூன்று எலும்புக்கூடுகள் அடையாளம் என்பதாக அதற்கு தலைப்பட்டிருப்பதை காணலாம். தினகரன் பத்திரிகையின் முதற் பக்கத்தில் இது குறித்த தகவல்கள் பிரதானமான செய்திகளாக வெளிப்படுத்தப்பட்டிருக்கின்றன. யாழ் செம்மணியில் உள்ள இரண்டு மனித புதைக்குழியிலிருந்து நேற்றைய தினம் வியாழக்கிழமை புதிதாக மூன்று எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்ட நிலையில் ஏற்கனவே அடையாளம் காணப்பட்ட மனித எலும்புக்கூட்டு தொகுதிகளில் மூன்று முற்றாக அகழ்ந்தெடுக்கப்பட்டிருப்பதான விடயங்களும் வெளிப்படுத்தப்பட்டிருப்பதையும் நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. மிக முக்கியமான விடயமாக தற்பொழுது இந்த விடயம் அமைந்திருப்பதை மையப்படுத்தியதான செய்திகளாகவே வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. அதன் அடிப்படையில் கடந்த பதினோரு நாட்களாக முன்னெடுக்கப்பட்ட அகழ்வு பணியில் நாற்பது எலும்புக்கூடு தொகுதிகள் முற்றாக அகழ்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்றன. செம்மணி பகுதியில் தடயவியல் அகழ்வு அகழ்வாய்வு தளம் இலக்கம் ஒன்று மற்றும் தடயவியல் அகழ்வாய்வு தளம் இலக்கம் இரண்டு என நீதிமன்றத்தினால் அடையாளப்படுத்தப்பட்டிருக்கின்ற மனித புதைக்குழிகளில் அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. இரண்டாம் கட்ட பணிகளுக்காக நாற்பத்தைந்து நாட்கள் நீதிமன்றில் அனுமதிக்கப்பட்டிருக்கின்ற நிலையில் நேற்றைய தினம் இருபத்தாறாவது நாளாக முன்னெடுக்கப்பட்டிருக்கிறது. இரண்டாம் கட்டத்தின் இரண்டாம் பகுதி கடந்த பதினோராவது நாட்களாக முன்னெடுக்கப்படும் நிலையில் தற்போது வரையில் நாற்பது எலும்புக்கூட்டு தொகுதிகள் முற்றாக அகழ்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்றன. செம்மணி மனித புதைக்குழி அகழ்வு பணிகள் இதுவரையில் கட்டம் கட்டமாக முப்பத்தி ஐந்து நாட்கள் முன்னெடுக்கப்பட்டிருக்கின்றன. அதன் போது நேற்று வரையில் அகழ்ந்தெடுக்கப்பட்ட மூன்று எலும்புக்கூட்டு தொகுதிகளூடாக நூற்றி ஐந்து எலும்புக்கூட்டு தொகுதிகள் முற்றாக அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளதுடன் இதுவரையில் நூற்றி பதினெட்டு எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டிருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது என்பதாகவும் அதற்கு செய்திகள் பல்வேறு விடயங்களை வெளிப்படுத்தியிருப்பதையும் நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. அதுபோல இன்றைய தினம் தினகரன் பத்திரிகையிலும் ஒரு செய்தி வெளியாக இருக்கிறது. செம்மணி புதைக்குழியில் ஸ்கேன் பரிசோதனைக்கு பாதுகாப்பு அமைச்சு அனுமதி என்பதாக அதற்கு தலைப்பட்டிருப்பதை காணலாம். யாழ்ப்பாணம் செம்மணி மனித புதைக்குழியில் மேலும் எலும்புக்கூடுகள் உள்ளதா என்பதை உறுதிப்படுத்த ஸ்ரீ ஜெயவர்தனபுர பல்கலைக்கழகத்தினுடைய ஸ்கேன் இயந்திரத்தின் மூலம் ஆகஸ்ட் நான்காம் தேதி பரிசோதனைகள் நடைபெற உள்ளதாக சட்டத்தரணி ரணிதா ஞானராஜா தெரிவித்திருக்கின்றார். இது தொடர்பாக ஜூலை இருபத்தைந்தாம் தேதி பாதுகாப்பு அமைச்சிடம் அனுமதி கோரப்பட்ட போதிலும் புதிய அனுமதி தேவையில்லை எனவும் பாதுகாப்பு அமைச்சினுடைய அனுமதி இல்லாமல் ஸ்கேன் செய்யலாம் என்பதாகவும் அவர் சுட்டிக்காட்டியிருப்பதையும் நாங்கள் பிரதானமான விடயங்களாக காணக்கூடியதாக இருக்கிறது. எனவே எதிர்வருகின்ற காலங்களில் இது குறித்த ஒரு முக்கியமான ஒரு நகர்வாக இந்த விடயம் முன்னெடுக்கப்படும் என்பதனை அவர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். செம்மணி மனித புதைக்குழியில் நேற்று முன்தினம் நடைபெற்ற அகழ்வு பணிகளின் பொழுது ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கின்ற பொழுதே அவரால் இந்த விடயம் வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. போரினால் பெரிதும் பாதிக்கப்பட்ட வடக்கில் செம்மணி சித்துப்பாத்தி மயானத்தில் கடந்த மே மாதம் ஆரம்பிக்கப்பட்ட அகழ்வாய்விலிருந்து இதுவரை நூற்றி பதினைந்து மனித எலும்புக்கூடுகள் அகழ்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்றன. இந்த அகழ்வில் சிறுவர்கள் உட்பட நூற்றி இரண்டு மனித எலும்புக்கூடுகள் அடையாளம் காணப்பட்டிருக்கின்றன. இந்த புதைக்குழி நாட்டின் மூன்றாவது பெரிய மனித புதைக்குழியாக மாறியிருக்கிறது. தடயவியல் தளம் ஒன்றில் ஒரு பெரிய எலும்புக்கூட்டின் அருகில் ஒரு குழந்தையின் எலும்புக்கூட்டு அரவணைக்கப்பட்ட அரவணைக்கப்பட்டபடி காணப்பட்ட நிலையில் அது முழுமையாக அகழ்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறது. மனித எலும்புகளுடன் செம்மணி சித்துப்பாத்தி மனித புதைக்குழியிலிருந்து இதுவரை மீட்கப்பட்ட சான்று பொருட்கள், குழந்தை பால் போத்தல், குழந்தைகள் விளையாடும் பொம்மைகள், காலணிகள் மற்றும் பாடசாலை பைகள் ஆகியவையும் அடங்குகின்றன என தெரிவித்திருக்கிறார். இந்த அகழ்வு பணிகளை தொல்பொருள் மற்றும் தடயவியல் பேராசிரியர் ராஜ் சோமதேவா, யாழ் சட்ட வைத்திய அதிகாரி செல்லையா பிரணவன் ஆகியோர் இணைந்து வழிகாட்டி நடத்தி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது என்பதான விடயமும் அதில் வெளிப்படுத்தப்பட்டிருக்கின்ற மற்றும் ஒரு பிரதானமான செய்தியாக காணப்படுகிறது.